மக்கள் இணைந்து செயற்பட்ட ஒவ்வொரு போராளியும் மக்களை விடுதலைக்காகத்தான் நாங்கள் எங்களுடைய மக்களை மோட்டிவேஷன் கிடையாது தலைவருக்கும் மரண தண்டனைகளுக்கு கிடையாது ஆரம்ப காலத்தில் ஒரு சில சம்பவங்களுக்கு அவர் அனுமதி வழங்கி இருக்க தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு எல்லாம் பொட்டம்மா தான் பொறுப்பார் இந்த விஷயத்துக்கு தலைவர் நூறு விடுதலை ஒரு பாசிச அமைப்பென்றோ அல்லது விடுதலை தலைவர் ஒரு எங்கேயும் தலைவர் பிரபாக எந்த வகையில் ஒப்படுகிறார்கள் தலைவர் பிரபாக என்ன சம்பந்தம் இந்த சம்பந்தமுமே இல்லை